அபிஷேகம் பண்ணும்போது நெருப்புல நடந்து போகும், அப்படியே காலில் சுட்டு பொசுக்கிருச்சு.
ம். ம்.
வர்றாங்களா பின்னாடி?
ம்.
இன்னும் வரல, வாங்க.
ஆமாம்.
நேரமாச்சு. அப்படியே மேலே அதை கம்மியா கீழே இருந்து அப்படியே அங்கே கோபுரம் கோபுரம் கீழே இருந்து மேலே காமிங்க.
ம்.
இதான் வந்தாச்சு, பின்னாடி ஆள் வந்தாச்சா?
வாங்க வாங்க, ஏன் வர மாட்டேங்குது?
ஏமா வேகமா வாங்கம்மா, வாங்க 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 வாங்க. சத்தம் போடுங்க, வேகமா வாங்க, சத்தம் போடுங்க, வேகமா வாங்க, சத்தம் போடுமா. இப்போ இப்போ ஆரம்பி.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய
ஓம் நமச்சிவாய. மயில் இருக்கு. ஆஹா, இந்த மயில் இருக்கு அப்படியே.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய
ம்.
வீடியோவா? வீடியோ தானே?
ஆமாம்.
வீடியோ அந்த குறிப்பிட்ட நேரம் வரைக்கும்
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய
ஆமாம். மழை பெய்யறதுக்கு முன்னால் தோகை விரிக்கும்.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய
ம். ஓம் நம சிவாய.
அப்படியே கட் பண்ணிட்டு லைவ் போயிருங்க.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம்
ஆ.
முள்ளு இருக்கா?
லைட்டாக நெறிஞ்சி இருக்கும்.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம.
அண்ணா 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 அந்த பக்கம்லாம் க்ளீன் பண்ணியாச்சா? இந்த பக்கம் பேசியாச்சு. கூட்டணும் இல்லையா? கூட்டம் கூட்டம் கூட்டம். இப்படி அந்த பக்கம் கூட்டி விடுங்க. ஆமாம் ஆமாம். ஏமா ஏமா உழவார பணி, உழவார பணி குழு தலைவரே இங்க வா. உழவார பணி குழு தலைவி இங்கே வா.
கலா கலாத்தாயி
ஆமாம் வா வா வா, உழவார பணி பண்ணுங்க. ஏமா எந்திரிமா.
போட்டோ எடுக்கணுமா?
ஏய் ஏய் எந்திரி.
போட்டோ எடுக்கணும். நாற்று நாள் நாற்று நாளைக்கு போட்டோ எடுக்கணும்.
அது தூக்கி வெளியே போடுப்பா.
அப்படியே தலையில திருப்பி போடுமா. அதை அதை எடுத்து போடுங்கய்யா. அப்படிதான்
அதெல்லாம் பெரிய ஆளு ஆளுதான் இது.
பண்ணுங்க, உழவார பணி பண்ணுங்க.
கோலம் கோலம் யார் போடுறது? ம், இது அது பாட்டு பண்ணுறது கட்டு.
அடுத்த வேலை
இது இதை முடிங்க. இதை முடிச்சிங்கன்னா அபிஷேகம் ஆரம்பிச்சிடலாம், மூலிகை அபிஷேகம்.
பழத்தொழிச்சு எடுத்து சாமி அதை போய் எடு சாமி. யானை மொதல் போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து நெட்டு தட்டி விடு.
ஏன்
மாமனார் மாமியார் கூட எனக்கு இந்த கொடுமை செய்யலை. நீ அவங்க கூட
கொஞ்சம் கூட கூறு இல்லை. பெத்த தகப்பன் பிள்ளைய கண்டிச்சு வளர்க்குறாரு பாரு, நாலு பேர் சொல்ல வேணாமா? குடு குடு அங்க.
எப்படி இப்பயா
ஆ வெட்டுமா வெட்டுமா, அதில் வச்சு வெட்டுமா, கட்டையில் வச்சு வெட்டுமா, கையில் வெட்டிக்கிறாதம்மா.
கொடுங்க பிச்சு போட்டுறவா?
தண்ணி வேணாம்ல.
கொடுமை ஒவ்வொன்றும் பிச்சு போடுமா?
ஏன் இதை பிச்சு போடல?
ஆரஞ்சு பிக்கவா?
ஆமா, எல்லாம் பிச்சு போடுறதுதான்.
தனித்தனியாக போடுங்க. ஒன்று எந்த பொருள் ஒரு பொருளையும் மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்துற வேணாம், தனித்தனியாக போடுங்க, ஞாபகம்.
எம்பெருமானே
அடி எடுத்துதான் பேர் வச்சுட்டீங்க. அப்புறம் என்ன சொல்லி இங்கே தான் ஏதோ கட்டியிருக்கீங்க வேட்டியை, அங்கே துண்டை கட்டியிருப்பேன். என்ன காரணம்னா இந்த இப்படி கட்டணும் வச்சுக்கோங்களேன்.
ம் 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 ம்
இப்போ இதான்.
இந்த சாமிக்கு புறம் அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு புறம் அபிஷேகம் நடைபெறப்படுகிறது. அந்த வகையில் ஆலவாய அர்ப்பணி மன்றம் சென்ற ஆண்டு இந்த நாயன்மார்களுக்கு புறம் சிறப்பான முறையில் நூற்றி எட்டு மூலிகை பொடிகளால் அபிஷேகம் நடைபெற்றது இறைவனுடைய திருவருளார் பேரில். இந்த வகையில் இப்பொழுது சற்று நேரத்தில் எண்ணெய் காப்பு போட்டுக்கிட்டு இருக்காங்க. சற்று நேரத்தில் அபிஷேகம் நடைபெற வைக்கிறது. அடியாருடைய திருப்பார்வைக்கு இதோ.
இந்தாம்மா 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 இந்தாம்மா. ஏ ஏ ஏ மீட்டி சாங்.
இந்தாங்க இந்தாங்க, இங்க வாங்க.
மூடி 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 தான் கொடுங்க.
இந்த இது இங்க மூடியை கொடுங்கப்பா,
பெரியம்மா மூடி மூடி கொடுங்க ஐயா.
திரும்பி எடுமா, திரும்பி எடு.
மூடியை கொடுங்க.
ஐயா மூடியை கொண்டாங்க.
அப்படியே ஆன் பண்ணு, அப்படியே அப்படியே இருக்கு. ஊத்துமா ஊத்துமா ஊத்துமா. போட்டீங்களா? வேற போடுவா.
பெரிய முடி, பெரிய
இல்ல இந்த பாட்டில் வச்சு மூடிடுவோம்.
இந்தா இந்தா
அது அந்த முடி,
இந்தா இந்தா போடு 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 போடு.
இல்ல இல்ல இன்னும் ரெண்டு பாட்டில் இருக்கு.
பாட்டில் இருக்கு.
அது அப்பதே போயிடுச்சு.
இந்தா
இது ஏற்கனவே போட்டாச்சு, முடிஞ்சு போட்டு உள்ள போட்டு.
அதுக்கு கால் முளைச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
போடுங்க போடுங்க, சிவ சிவான்னு சொல்லி போடுங்க.
வேற என்ன இருக்கு பையில? ஆ அதை போ போட்டு அதெல்லாம் வை.
பேச்சம்பழம் இருக்கு.
அடுத்து அடுத்து
பின்னாடி
போட்டாச்சா?
பார்த்துக்குவான்.
ஒருத்தன் நிக்கிறேன், என் கையில கொண்டு வந்து கொடுக்குறியா?
திங்கக்கிழமை பார்த்துக்குவான்.
சரி
நாளைக்கு வந்து அபிஷேகம் அதுக்கு கையில் பயன்படும்.
அத முடி
ஏன்
மூடி கவர்த்துக்கு
அந்த பையில போட்டு உள்ள வச்சிரு.
எத்தனையோ லட்சணம் வளர்த்து வச்சிருக்கேன் நான்.
வாங்கப்பா.
ஐயா மூடி.
உலகத்துல யாருக்காவது கிடைக்குமா?
நான் தான் முதல்ல சொல்லிட்டேன், அவமானமா வந்து உட்காந்துட்டேன்னா என்னால சம்பாரிச்சு போட முடியாது.
போடு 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 போடு. நெய் போட்டாச்சு, தேன் போட்டாச்சு. இந்த டப்பா ஒன்று ஏமா, அது பத்திரமா ஏமா ஏமா
வெளியே வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது.
ஆ சரி சரி.
நாளைக்கு உரியது, நாளைக்கு தேவைப்படும். ம் அப்படி போட்டுட்டு இந்த வந்துருமா.
அது எங்களுக்கு மரியாதை கொடுங்க. உங்க வீட்டுக்கு வர்றது
இறைவா எம்பெருமானே, நீ பேசாம உட்காந்துருக்க, லீவு கொடுக்க முடியாதா ஈஸ்வரா?
சாமி அப்படியே இங்க பாருங்க சாமி.
அவரே அந்த பாடுபட்டவர் தான்.
அதைத்தான் சொல்றேன் ஐயா. கிண்டுங்க, வீட்டுக்காரம்மா பார்த்து அதை கிண்டுறா தானே அங்கே இப்போ இதாக பார்த்துக்கிறேன். வேகமா வேகத்துல கோவத்துல கிண்டனே.
ஒரு செஞ்சேரி கொடுத்தா நாலு தராங்க, உங்களை வேலை வாங்க முடியா?
ஆ என்ன என்ன அப்படியே டக்கு டக்குன்னு கிண்டுங்க.
நீங்க கொடுக்கணும், எங்கேயாவது கிடைக்குமா?
ஆ ரெண்டு பேரும் சேர்ந்து
ஐயா கிண்டுறாரு, அம்மா
ரைட்டு
அம்மா பாக்குது.
போட்டா எடுத்துட்டு
ஐயா. ம் போதும் போதும்.
பண்ணிக்கலாம்ல பாதியை.
அப்படி விடிய ஒரு ரெண்டு நிமிஷம் எடுங்க. அப்படியே அப்போ அதே மாதிரி எல்லாரும் எடுங்க.
அப்ப எடுத்து எடுத்து தான் செய்யும். ஃபுல்லாகிடுச்சுங்க.
அதே மாதிரி எடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே எடுக்காதீங்க. மேலே ரெண்டு நிமிஷம் நிமிஷம் காட்டும். அதே மாதிரி எடுத்துட்டு வாங்க. அப்படியே
ஃபுல் பண்ணிருங்க. அந்த இந்த பக்கம் ஃபஸ்ட்டு
கஷ்டம்லாம் ஊற்றிட்டு நான் போதும், அவ்வளோதான். இப்போ
இல்லைங்க, ஆள் முடிஞ்சுச்சு. ஆள் இல்லை,
இது இது வச்சிருங்க வச்சிருங்க. அப்புறம்
இந்த ஆள் இருக்காங்க.
அவங்க எந்திரிக்க சொல்லி இந்த கரண்டியை கூட வாங்கி அப்படியே ஒரு ஊழ விடுவாங்க. தண்ணி ஊற்றி
இருக்காரு. கிளம்பவா? இருங்க, நான் எங்கே வந்து அவங்க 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 கையில் வச்சுருங்க. போய் எப்படி வரணும்?
ஐயா முடிச்சிட்டீங்கன்னா அப்படி கொண்டு வாங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிருக்குங்க.
ஐயா இந்த கம்பபுரம் ஐயா அடியார்களை எந்திரிக்க சொல்லுங்க. எந்திரிச்சு கோயிலே ஒரு வளம் வர சொல்லுங்க. கும்பிடுங்க. ஆ அப்படியே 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 ஆன் பண்ணிட்டேன்.
அன்புடையில சிவா.
ரெண்டு நிமிஷம் தான் கவனம்.
ஆ சரி.
மேலே ஓடும் சீக்கிரம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
இறைவனானவர் ஈசன் நம்முடைய எம்பெருமான் வந்து எவ்வளவு எளிமையானவர் என்பதற்கு உதாரணமாக அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய காட்சியை கண்டாங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்களை தேடியே இறைவன் வந்து அவர் இருப்பிடத்தை விட்டு அவரை நோக்கி வந்திருக்காங்க. பார்த்துக்கங்க, அறுபத்தி மூணு நாயன்மார்களை படித்தாலே போதும் ஈஸ்வருடைய அருளை ஈஸியாக பெற முடியும் என்பது ஐதீகம். அதனால ஒவ்வொருத்தரும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை படிங்க, எவ்வளவு எளிமையானவர் ஈசன் என்பதை உணர முடியும். உணர்ந்தாலே போதும் உள்ளுக்குள்ள இருக்கிற இறை உணர்வை வெளியே கொண்டு வர முடியும். அதனால சும்மா இருக்கும்போது செல்போனில் வந்து எவ்வளோ விஷயங்கள் பார்க்குறீங்க. இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார் வரலாறு படித்தாலே போதும் உங்களுக்கு எவ்வளோ எளிமையாக இருந்திருக்காங்க, எப்படி இறைவன் வந்து நேரடியாக பேசியிருக்கான்றதை உங்களுக்கு உணர முடியும். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, சிவாய நம திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
இதை ஏறுவாங்க. அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய பாத திருவடியை சமர்ப்பணம் பண்ணுவோம். நம்முடைய நமச்சிவாய மந்திரத்தை அவங்களுடைய திருப்பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுவோம். திருவடி எவ்வளவு பெரிய பெரிய விஷயம்ன்றது மாணிக்கவாச பெருமான் வந்து கொடுத்த திருவடிகள். திருவடியை பெருமையை வந்து அவரை பற்றி படிச்சாலே போதும் திருவடியை பெருமையை உணர முடியும். சிவனை பற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா. ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஐயோ
ஓம் நம சிவாய,
ஏமா நீ அடா என்ன தெரியுமா இவ்வளவு ஓடுங்க.
ஓம் நம சிவாய,
ரைட் போ, ரைட் போ. ஐயா தண்ணி எடுங்க, தண்ணி எடுங்க,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
தண்ணி தண்ணி எங்க வச்சீங்க?
திருஞான சம்பந்தர் பாதம் திருவடிகள் போற்றி. திருநாவுக்கரசர் பாதம் திருவடிகள் போற்றி போற்றி. சுந்தரர் பாதம் திருவடிகள் போற்றி போற்றி.
மகன் நல்லா இருக்கணும், என் பேத்தி நல்லா இருக்கணும், என் தங்க பிள்ளை நல்லா இருக்கணும்.
மாணிக்கவாசகர் பாதம் திருவடிகள் போற்றி.
வாங்க ஐயா.
அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பாதம் திருவடிகள் போற்றி.
சரி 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 ஐயா,
அப்படியே நம்ம நம்மள க்ளோஸ் அப்ல கவர் பண்றீங்க.
தென்னாடு சிவனே போற்றி.
வேணாம் வேணாம்.
எப்படி க்ளோஸ் அப்பா?
திருச்சிற்றம்பலம்.
ஒரு ரெண்டு சொல்லிட்டு அப்படியே அபிஷேகம் பார்த்துட்டு போலாம்ல.
ஓம் நம சிவாய.
நீ மட்டும் தான் போறோம்.
ஓம் நம சிவாய.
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 ஓம் நம சிவாய. நம சிவாய.
ஓம் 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 நம சிவாய.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஐயா ஒரு நிமிஷம் அப்படியே இருந்துங்க.
அந்த அறுபத்தி மூன்று நாயன்மாரில் ஒரு நாயன்மார் பாருங்க. உதாரணத்துக்காக தன்னை கொல்ல வந்த எதிரி திருநீர் அணிந்து ஒரு சிவ அடியாரை மரணம் செய்யறதுக்காக வர வருகின்றார். வருகின்ற குலசிய நோக்கத்தோடு வருகின்ற நபர் தன்னுடைய நெற்றியில திருநீர் அணிந்த சிவபக்தன் என்று நினைத்து அவரை எதிரியிலிருந்து தாக்காமல் தன் உயிரையும் நீத்து இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருவராக இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார் என்பது எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க. ஒரு திருநீர் அணிஞ்சதுக்கே அவ்வளவு பெருமையை கொடுத்திருக்கார் இறைவன் பெருமான். அப்ப அந்த திருவைந்து எழுத்து மந்திரத்தை உச்சரிப்பதால் நமக்கு எவ்வளவு பெரிய விஷயங்கள் கிடைக்கும். ஆனா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத இறைவனிடம் போய் உட்காரணும். நம்ம சொல்வது செயலா இருந்தாலும் எந்த நோக்கத்தையும் எந்த எட்டு பெற வேண்டும் என்பது நோக்கத்தோட உட்காரக்கூடாது. இறைவனை நீங்க பார்த்தாலே போதும், அவர் உங்களுக்கு செய்ய வேண்டியதை அழகா செஞ்சிருவார். பெத்த பிள்ளைக்கு வந்து பெற்றவங்க என்ன செய்யறது தெரிஞ்சு நம்ம பண்ற மாதிரியா நமக்கு எல்லாம் அப்பன் வந்து ஈசன் ஒருவன் தான். அப்ப அவர் முன்னோக்கி போகும்போது நம்மளுக்கு என்ன தரக்கூடிய வேண்டும் என்பது அவருக்கு தெரியும், எப்பொழுது தரக்கூடிய என்பது அவருக்கு தெரியும். தர வேண்டிய நேரத்தை கண்டிப்பா தருவார். அதனால நம்ம வந்து அவர்கிட்ட வேண்டுதல் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நமக்காக வேண்டுதல் வைக்கணும் அவசியம் இல்லை, பிறருக்காக வேண்டுதல் வைக்கலாம். நம்ம உற்றார் உறவினர் நட்பு சொந்தங்களுக்கு வேண்டுதல் வைக்கலாம், நமக்காக வேண்டுதல் வைக்க வேண்டாம். பிறருக்காக வேண்டுதல் வச்சினாலே உங்க வேண்டுதல் சிறந்து சேர்ந்து நிரப்பப்படுவார் அவரால். அதனால எப்பொழுதுமே சிவசிந்தையில் உள்ளவங்களுக்கு இறைவன் அருள் பார்த்துட்டே தான் இருப்பார். என்னைக்கு இறைவனோட சோதனைக்கு நாம் ஆட்கொள்கிறோமோ முழுவதும் அவருடைய பார்வை நம் மீது உள்ளதுன்னு அர்த்தம். அது எந்த சந்தேகமும் வேண்டாம் நம்மளுக்கு. எப்படி வைரங்கள் நகைகள் வந்து பல பழக்கத்துக்கு பட்டை தீட்டப்படுகிறதோ அதுபோல இந்த மானிட பிறப்பு அவர் கொடுக்கின்ற கர்மவனையுடைய பலனால நம்ம வந்து சிரமப்படுத்துறோம்.
அப்பா கேமராமேன்,
எண்ணங்கள் பெறுதுன்னா நம்மளை பக்குவப்படுத்தாரு அர்த்தம்.
டார்ச் கேமரா ஆக்ஷன். வாங்க.
பக்குவப்படுத்தினா தான் நம்ம ஏதோ சோதனை செய்யறாரு.
ஆரியா.
அவ்வளோதான், டைரக்ஷன் கற்றுக்கிட்டாச்சு.
சோதனைக்கு பின்னால் சாதனை செய்யப்படுற ஒரு வரி இருக்கின்றத நம்ம எப்படி மறக்கக்கூடாது.
போங்க ஐயா, போங்க.
வாழ்க்கையில எதுவும் நிரந்தரம் இல்லை, எல்லாம் கடந்து போகும், எல்லாம் மாறும்.
தண்ணி இல்லையோ டிமாண்டா இருக்கோ.
மாற்றம் ஒன்றே என்று மாறாது. அதனால நம்ம இருக்கக்கூடியது இன்று கஷ்டமா இருக்கலாம், இன்றைக்கு கை கூடாம இருக்கலாம், நாளைக்கு கை கூடும், நடப்பவை நல்லவையாக இருக்கும் என்பதை சொல்லி அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பாதம் திருவடியை பணிந்து அவருக்கு கிடைக்கப்பெற்ற அந்த அருள் நமக்கும் கிடைக்க வேண்டும் என்று எல்லா வல்ல ஈஸ்வரை கேட்டு இந்த நூத்தி எட்டு மூலிகைப்படி அபிஷேக ஆராதனை ஆலவாய் அர்ப்பணி மன்றத்தின் சார்பாக உங்க அடியார் மூலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று அவருடைய திருநாமத்தை சொல்லி அவர் பாதம் பணிவோமாக. ஓம் நம சிவாய சிவாய நம திருச்சிற்றம்பலம்.
அதான் முடிஞ்சு.
முடிஞ்சா? சரி
இருக்கு, அங்கே இருக்கு.
எடுத்துட்டு வரணும், தூக்கிட்டு வரணும்.
ஆமா,
சரி, நடந்து வந்துடும். அதை மாற்றி
ஓம் நம சிவாய,
பிடிச்சி வைக்க முடியாது, பிடிச்சி வைக்க முடியாது.
ஓம் நம சிவாய,
இருந்தலாமா?
ஆ கரெக்ட்.
ஓம் நம சிவாய,
சாமி சுத்த சொல்லிடலாமா?
எங்கே பாருங்க இல்லையா?
ஆ
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
மக்கள் பார்க்கணும்னு சொல்லி பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓம் நம சிவாய.
ஐயா, அல்லாத கழட்டி கழட்டி வைங்க அப்படியே வரிசையா.
ஓம் நம சிவாய.
மூடியை கழட்டி வைங்க.
ஓம் நம சிவாய.
ஆ ஐயா ஒன் பெரிய.
ரைட்.
ஓம் நம சிவாய.
நீங்கள் என்ன நிற்கிறீங்க?
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
தள்ளுமா தள்ளுங்க.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.